மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோடியக்கரை கடல் கொந்தளிக்கிறது. தித்வா புயலின் எதிரொலியாக கோடியக்கரை கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோடியக்கரை கடல் கொந்தளித்து காணப்படுகிறது. இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடா சங்கமளிக்கும் பகுதியான கோடியக்கரை கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் எதிரொலியாக கோடியக்கரை கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது.
தித்வா புயல் எதிரொலியாக nagapattinam மாவட்டம் வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட பல்வேறு அந்த கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களை விட இன்றைய தினம் அந்த தித்வா புயல் கரையை கடந்தாலும் கூட அந்த கடலினுடைய அலையின் சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கோடியக்கரை கடற்கரை என்பது எப்போதுமே எந்தவித அலை மற்றும் சீற்றம் இல்லாமல் காணப்படக்கூடிய ஒரு கடற்கரை பகுதி. அந்த பகுதியில்தான் இந்த தித்வா புயல் எதிரொலியாக தொடர்ந்து ஒரு இலங்கையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்திற்காக இந்த கோடியக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த புயலின் தாக்கம் எதிரொலியாக முழுவதுமாக இந்த கோடியக்கரை கடற்படை கடற்படை பகுதி முழுவதுமாக தொடர்ந்து ஒரு சீற்றத்தோடு காணப்படுகிறது. அதே போன்று காலை முதலாகவே கோடியக்கரை, கோடியக்காடு, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த படகுகளில் இருந்து செல்லக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக ஒரு பத்து நாட்களாக செல்லாத நிலையில் அவர்கள் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக தற்பொழுது கடலின் சீற்றம் அதிகரித்து காணப்படுவதால் இன்னும் மேலும் கூடுதலாக இரண்டு நாட்கள் ஆகுமே என்ற ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் மீன்வளத்துறை சார்பில் உரிய அறிவிப்பு வந்தால் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக இது போன்ற மீன் பிடிப்பதற்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இது போன்ற புயல் காலங்கள் முடிவடைந்த பின்பாக கடலில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது கூடுதலான அளவிற்காக மீன்கள் கிடைக்கும் என்பதால் அவர்கள் எப்போது அனுமதிப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். அதே பட்சத்தில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கடல் கரையை பொறுத்த மட்டிலும் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படுகிறது. அதே போன்று சீற்றமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் நம்மால் பார்க்க முடிகிறது. தித்வா புயல் கரையை கடந்த அந்த பகுதியை வேதாரண்யம், கோடியக்கரையை கடந்த நிலையிலும் கூட அந்த கடற்கரை பகுதிகளில் தொடர்ந்து கடலின் சீற்றம் அதிகரித்து காணக்கூடிய ஒரு நிலையை தான் நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. கோடியக்கரை பகுதியிலிருந்து jaya plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்தானத்துடன் சல்மான் பாரிஸ்.